கிளம்பிட்டீங்களா?
நீங்களும் வரலாம்ல பாட்டி?
நேற்று தாண்டா ஊர்லேருந்து வந்தவங்களோட எக்ஸிபிஷன் போயிட்டு வந்தேன். நீங்கள் அப்பா கூட போயிட்டு வாங்க.
தியா.
பாய் பாட்டி.
கூட்டமாக இருக்குண்டி, பிள்ளைய கையில் பிடிச்சிக்க. ஏழு வயசு பிள்ளைகளுக்கு முழு டிக்கெட்டான். பாப்பாக்கு ஆறு வயசுன்னு சொல்லி அரை டிக்கெட் எடு. அறிவு எடுத்தனா முழு டிக்கெட் எடுத்துடாத.
A few moments later.
வந்துட்டீங்களா?
பாட்டி, அப்பா இது எனக்கு வாங்கி தந்தாரே.
என்ன, நான் சொன்ன மாதிரி அரை டிக்கெட் தானே எடுத்தீங்க?
இல்லம்மா.
ஏண்டி, நான் சொல்ல சொல்ல கேட்க முழு டிக்கெட் எடுத்தீங்க?
நானும் அரை டிக்கெட் தாம்மா எடுக்க சொன்னேன். அதுக்கு அவர் என்ன சொன்னாருன்னா,
இன்னைக்கு ஐம்பது ரூபாய் குறையுதுன்றதுக்காக பொய் சொல்லலான்றதை ரெஜிஸ்டர் பண்ணா நாளைக்கு அஞ்சு லட்ச ரூபாய்க்காக என்ன வேணால் பண்ணலான்றது அவளுக்கு தோணாதா? ஐம்பது ரூபாயை கொஞ்சம் அதிகமாக வேலை பார்த்தா சம்பாரிச்சிடலாம். பணத்துக்காக பொய் சொல்லலான்ற எண்ணத்தை விதைச்சிட்டோன்னா அதை என்றைக்குமே மாற்ற முடியாதுமா. வேற எதுக்காகவுமே பொய் சொல்லக்கூடாதுன்ற எண்ணத்தை தான் குழந்தைகளுக்கு விதைக்கணும். பெற்றவங்களை பார்த்தானமா பிள்ளை வளரும்.